ஹாய் வீவர்ஸ், செம்மையான அப்டேட்டுங்க. கார்த்தியை காட்டும் ரேவதி, மைதிலியிடம் நேருக்கு நேராக நிற்கும் கார்த்திக் வெளியாகி இருக்கும் சூப்பரான அப்டேட்டுங்க. வரக்கூடிய எபிசோடு எப்படிலாம் இருக்குன்னு பார்க்கலாமா? ஒரு பக்கம் வந்து திருவிழாவுக்கு வந்து இன்வைட் பண்ணியிருக்காங்க ரேவதி. எங்கள் பாட்டியோட ஒரு வீட்டு திருவிழாவுக்கு, அதாவது ஊர் திருவிழாவுக்கு வந்து நீங்கள் வந்தே ஆகணும்னு சொல்லி ஜானகி அம்மாவையும் மைதிலியும் கூப்பிட்டுருப்பாங்க ரேவதி. கரெக்டாக வந்து எல்லாம் கோவிலுக்கு வந்துடுவாங்க. ஆனால் சாமுண்டீஸ்வரர் என்ன சொல்லுவாங்க, இப்போ வந்து நான் கோவிலுக்கு வரல, நீ காலையில் வந்தாலே நீங்கள் எல்லாம் இப்போ போங்கன்னு சொல்லி தாட்டி விட்டுருவாங்க. அதே மாதிரி இப்போ எல்லாமே வந்துடுவாங்க. அப்போ வந்து ராஜராஜா என்ன சொல்லுவார், இப்போ சாமுண்டீஸ்வரி வந்து நல்லாயிருக்கும், ஆனால் வந்து அவளோட பிடிவாதம் தான் எல்லாத்துக்கும் தெரியுமே, அவள் ஏன் வரமாட்டான்னு சொல்லி ரொம்பவே வந்து பேசிகிட்டு இருப்பாங்க. அப்போ ராஜா சொல்லுவார், ஆ கண்டிப்பாக அத்தை நாளைக்கு வந்துடுவாங்க அப்படின்னு சொல்லி சொல்லிட்டு இருப்பாங்க. மறுபக்கம் பார்த்தீங்கன்னா வந்து கரெக்டாக வந்து எல்லாமே வந்து கோவிலுக்குள்ளே போவாங்க. இது மாதிரி பாட்டிக்கிட்ட போய் வந்து, பாட்டி இந்த சாரீ எப்படி இருக்குது பாட்டி, நீங்கள் எடுத்து கொடுத்த சாரீ தான் எங்களுக்கு அப்படின்னு சொல்லி ஒவ்வொரு பொண்ணுங்களும் காட்டுவாங்க. எல்லாரும் அழகாக இருக்கேன்னு சொல்லுவாங்க. ஆனால் அந்த சைனில் போ பார்த்தீங்கன்னா துர்காவை வந்து காட்ட மாட்டாங்க. மறுபக்கம் பார்த்தீங்கன்னா வந்து துர்காவுக்கும் நம்ம நவீனுக்கும் கல்யாணம் நடந்துருச்சு. அது ஒரு பக்கம் வந்து வெடிகுண்டு எப்போ வெடிக்கும்னு காத்திருந்தாலும், மறுபக்கம் வந்து கார்த்தியை பற்றின எல்லா உண்மையும் வந்து ரேவதி கிட்ட வந்து மைதிலி சொல்லுவாங்களான்னு சொல்லி தான் பரபரப்பான கதைக்களம் போயிட்டுருக்கு. அது மட்டும் இல்லாமல் ரேவதி வந்து கூப்பிட்டதுக்காக வந்து மைதிலி வந்துடுறாங்க. அந்த கோவிலுக்கு வந்ததுக்கப்புறம் வந்து எல்லாத்தையும் இன்வைட் பண்ணி வைக்கிறாங்க. இவங்க தான் எங்கள் அப்பா, இவங்க தான் மாமான்னு சொல்லி மயில் வாங்கின எல்லாத்தையும் இன்வைட் பண்ணி வைக்கிறாங்க. அப்போ வந்து மைதிலி கேட்குறாங்க, எல்லாமே நீ காட்டிட்டே எல்லாத்தையும், அன்னைக்கு வந்து அப்பயும் உன்னோட ஹஸ்பண்டை பார்க்க முடியல, இன்னைக்கு வந்து அப்பயும் வந்து நீ காட்டலை அப்படின்னு சொல்கிறாங்க. வாங்க எங்களோட ஹஸ்பண்ட் தானே உங்களுக்கு காட்டணும், அவர் ரொம்ப நல்லவர், இந்த மாதிரி வந்து ரொம்ப நல்லவர்னு சொல்லி பேசிக்கிட்டே வர்றாங்க. அப்போ வந்து பின்னாடி வந்து கார்த்தி வந்து நின்று பேசிக்கிட்டு இருக்காரு. அதை வந்து காட்டுறாங்க. அப்போ மைதிலிக்கு வந்து டவுட் வருது, யார் அப்படின்னு சொல்லி பேசிகிட்டு இருக்கும்போது வந்து கரெக்டாக வந்து ரேவதி காட்டுறாங்க, இந்த இந்த சைடு இருக்காங்க, இந்த கலர் சட்டை போட்டவர் தான் சொல்லி சொல்கிறாங்க. அப்போ வந்து மைதிலிக்கு வந்து யாரோ இவரை எங்கேயோ பார்த்த மாதிரி இருக்கே, இவங்களை எங்கேயோ பார்த்த மாதிரி இருக்குன்னு சொல்லி யோசிக்க ஆரம்பிச்சிட்டாங்க ஒரு பக்கம். மறுபக்கம் வந்து மைதிலி வந்து உங்கள் ஹஸ்பண்டை திரும்ப சொல்லாமல, உங்கள் ஹஸ்பண்ட் பேசக்கூட பார்க்கல அப்படின்னு சொல்கிறாங்க. அவர் யார்கிட்டயோ ஊர்க்காரங்கட்டும் முக்கியமாக பேசிகிட்டு இருக்காரு, நீங்கள் இங்கே தானே இருக்க போகிறீங்க, கோவில் கும்பாசத்தை வந்து என்னோட ஹஸ்பண்டை பார்க்க போகிறீங்கன்னு சொல்லிட்டு ரேவதி கூட்டிகிட்டு போக போகிறாங்க. இன்னும் வரக்கூடிய எபிசோடு சூப்பராக இருக்க போது ஒரு பக்கம். மறுபக்கம் வந்து சாமுண்டீஸ்வரி சாமி அந்த கோவில் கும்பாசத்துக்கு முன்னாடியே வந்து சிவனாண்டி வந்து திட்டம் போட்டிருக்காரு. சிவனாண்டியும் சந்திரகலாவும் எப்படியும் வந்து இவனை வந்து இந்த வீட்டை விட்டு மட்டும் இல்லாமல் இந்த கோவில் அவசரத்துக்கு இல்லாமல் வந்து கோவில் வந்து கும்பாபிஷேகத்துக்கு இல்லை இல்லாமல் பண்ணணும், அபிராமியை கூட்டிகிட்டு வந்து இவன் சாமுண்டீஸ்வரி முன்னாடி நிற்க வைக்கணும், எங்கள் அக்கா முன்னாடி நிற்க வச்சா எங்கள் அக்கா வந்து இவனை வந்து அடித்து துரத்திடுவான்னு சொல்லி ரொம்பவே பிளான் போட்டு பேசிகிட்டு இருப்பாங்க. அபிராமியை வந்து சென்னையில் இருக்கா, அவளை கண்டிப்பாக கூட்டிகிட்டு வந்து வெளியேற்றணும் இவனை அப்படின்னு சொல்லி பிளான் போட்டுட்டு இருப்பாங்க ஒரு பக்கம். மறுபக்கம் பார்த்தீங்கன்னா வந்து பாட்டி ஒரு பக்கம் சந்தோஷமாக இருப்பாங்க. சமையல் வேலையும் தடபுடல் நடந்துகிட்டு இருக்கு. சமையலும் முடிஞ்சிருச்சு. அதில் விஷத்தை கலந்துருக்காங்கன்னு சொல்லி வந்து அதையும் கார்த்திக் காப்பாற்றிடுறாரு. இன்னொரு பக்கம் பார்த்தீங்கன்னா வந்து மயிலி மைதிலி வந்து கார்த்திக்கிட்ட போய் பேசுவாங்களா, நீங்கள் தீபாவோட ஹஸ்பண்ட் தானே அப்படின்னு சொல்லி சொல்லுவாங்களா, இல்லை ரேவதியோட ஹஸ்பண்ட் தான் சொல்லி சொல்லுவாங்களான்னு சொல்லி பரபரப்பான கதைகளும் போயிட்டு இருக்கு. இன்னும் வரக்கூடிய எபிசோடு எப்படி இருக்குன்னு பொறுத்திருந்து பார்க்கலாம்.